என் செல்ல குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கிறது. என் குழந்தையே, இந்த செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் வருகின்ற இந்த நேரம் இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானதாக இருக்கின்ற பட்சத்தில் இவர்களினுடைய வார்த்தைகளை எந்தவித தடங்களும் இல்லாமல், எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாமல் என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வம் அவ்வளவு சுலபமாக யாரிடத்திலும் வந்து விடுவதில்லை. உன் குலதெய்வம் இருக்கிறார்கள் என்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் அவர்களை உணர்வது என்பது மிகவும் அரிதான ஒரு காரியம். யாருக்கும் அவ்வளவு எளிதில் நடந்திராத ஒரு விஷயம். ஆனால் என் பிள்ளை, உனக்கு அது நடக்க வேண்டிய நேரம். இப்பொழுது உன் குலதெய்வம் என் மூலமாக உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்ற இந்த தருணம் எக்காரணம் கொண்டும் இந்த நிலையை நீ விட்டு விடாதே. ஏனென்றால் வாழ்க்கையில் இது போன்ற சந்தர்ப்பம் கிடைக்காமல், இது போன்ற ஒரு விஷயம் நடக்காமல் எத்தனையோ பேர் அங்கு ஏங்கி தவிக்கின்ற நேரத்தில் உனக்கு இது மிகவும் சுலபமாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. உன் வாழ்க்கையில் மிகவும் சுலபமாக இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எதற்காகவும் நீ கலங்கிவிடக் கூடாதல்லவா? எந்த நிலைக்கும் உன் வாழ்க்கையை நீ தொலைத்து விடக் கூடாதல்லவா? உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சற்று புரிதலோடு நீ ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளை, மனதளவில் நீ பட்ட ஒவ்வொரு காயங்களுக்கும் உனக்கு தீர்வை கொண்டு வந்திருக்கலாம். அல்லது இந்த வாழ்க்கை உனக்கு தந்திட்ட பல இன்னல்களுக்கு உனக்கான மருந்தினை கொண்டு வந்திருக்கலாம். ஏதோ ஒன்று உன் குலதெய்வம் தரும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ பெறாமல் சென்றுவிடக் கூடாதல்லவா? குலதெய்வத்தின் அன்பு கிடைக்கும் பொழுது அதை வேண்டாம் என்று நீ தவிர்த்து விடக்கூடாதல்லவா? இந்த நேரம், இந்த நொடி நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த வார்த்தைகளில் உன்னுடைய வாழ்க்கையையே நீ சர்வ நிச்சயமாக மீட்டெடுத்து விடவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கற்றுக் கொடுத்த பாடம் யாரையும் நம்பாதே என்று தானே. நீ அனுபவித்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம், எந்த நிலையிலும் யாரையும் நாம் நிச்சயமாக மனதளவில் நம்பிவிடக்கூடாது. முழுமையாக நம்பவும் வேண்டாம். யாரிடத்திலும் எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் நமக்கு வேண்டாம். ஏதோ பேசுகிறோம், பழகுகிறோம் என்கின்ற ஒரு எல்லையோடு நிறுத்திவிட வேண்டும். அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை ஒருவரிடத்தில் வைக்கும் பொழுதுதான் அந்த ஏமாற்றம் உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நிலையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான பேரதிசயமான இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யாரும் இங்கு உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் ஏமாற்றிவிட முடியாது. யாரும் உன்னை இங்கு அவ்வளவு எளிதாகவெல்லாம் காயப்படுத்திவிட முடியாது. உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் எதுவாயினும் அதிலிருந்து நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு கொண்டு வந்து விட்டால் போதும். தேவையில்லாத விஷயங்கள் உன்னை காயப்படுத்தாது. இந்த தேவையில்லாத மனிதர்களினுடைய வார்த்தைகளுக்கும் நீ பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கு ஒருபோதும் இருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, சரியான வெற்றி உனக்கு இதுவரையிலும் கிடைக்கவில்லை. ஏனென்றால் எல்லாவற்றிலும் ஒரு குழப்பம் உனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு குழப்பமான தருணத்தையே தந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் என்ன செய்ய முடியும், ஏது செய்ய முடியும், எப்படி கடந்து வர முடியும் என்று சொல்லி என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற பல குழப்பங்களுக்கு இன்று தீர்வு கூட கிடைக்கலாம் அல்லவா? அதனால் எந்த தருணத்திலும் தெய்வம் உன்னை தேடி வருவதை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாதே. உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உண்மைகளையும் நீ தேடி தேடி அலைந்து பெற நினைத்த பல சந்தோஷங்களையும் நீ எந்த காலகட்டத்திலும் விட்டு விடாமல் இருந்து விட்டாலே அது போதும். என் பிள்ளைக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொரு விதமான திருப்பங்களை தருகிறது என்றால் அதற்கு என்ன காரணம் தெரியுமா? நான் சொல்ல வருகின்ற விஷயங்களும் நீ யோசிக்கின்ற விஷயங்களும் ஒன்று போல இருப்பதுதான். நீ எதிர்பார்க்கிறது இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானபடியான உண்மைகளை கொடுப்பதுதான். என் பிள்ளையே, மனதளவில் நீ எதை எண்ணியும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு வேண்டியது எல்லாமும் உறுதியாக கிடைக்கும். நீ விரும்பியது எல்லாமும் உனக்கு மன நிறைவோடும் நிம்மதியாகவும் உன்னை வந்து தொடரும். தெய்வத்தின் அருள் குலதெய்வத்தின் அருள் ஒரு பிள்ளைக்கு இருந்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கையில் வேறு எதற்கும் அவர்கள் கலங்க வேண்டிய அவசியமே கிடையாது. வேறு எதை நினைத்தும் அவர்கள் வருந்த வேண்டிய நிமிடமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களோடு, தேவையில்லாத சிந்தனைகளோடு நீ எதையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துகின்ற விஷயங்களை நீ சரியாக எண்ணத் தொடங்கு. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நீ நிம்மதியாக ஏற்றுக்கொள்ள பழகு. நடந்து முடிந்தது எல்லாம் எண்ணி இனி கலங்க வேண்டியதில்லை. இன்று உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் என்பதில் எந்த குழப்பமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு இன்னல்களையும் தாண்டி வரும் பொழுதெல்லாம் உடனிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த இந்த மனிதர்கள் இனிமேலும் வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்க போகிறார்கள். ஆனால் இனி அவர்கள் பார்க்கக்கூடிய விஷயம் இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய முன்னேற்றத்தை பற்றியது. இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய உன்னுடைய வெற்றியை சார்ந்தது. நீ எதையும் நினைத்து கொண்டு தேவையில்லாத துன்பங்கள் கொண்டு மனம் கலக்கமடைந்து விடாமல் உன்னை சுற்றிலும் நான் நடத்துகின்ற இந்த வெற்றிக்கு எப்பொழுதும் நீ சரியானதொரு பதிலை கொடுத்து விட்டால் அது போதுமல்லவா? என் பிள்ளையே, எந்த நேரம் நமக்கு என்ன தரும், இந்த வாழ்க்கை நமக்கு எப்பேற்பட்ட விஷயங்களை கொடுக்கும் என்று சொல்லி இனி ஒருபோதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நீ ஆசைப்பட்டதை விடவும் சிறப்பானவை இந்த வாழ்க்கையில் உனக்கு சர்வ நிச்சயமாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்ததை விடவும் உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரிய அற்புதங்களை தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளைக்கு வருகின்ற சோதனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய திறமைகள் நிச்சயமாக இருக்கின்றது. நீ நினைத்தால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்தும் மீண்டு வந்து விடுவாய் என்பதுதான் உண்மை. நீ நினைத்தால் எப்பேற்பட்ட இன்னல்களையும் கடந்து யார் உன்னை எதிர்க்கிறார்களோ அவர்களை நிச்சயமாக நீ எதிர்த்து விடுவாய் என்பதுதான் உண்மை. இதுவெல்லாம் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடிந்தால் நிச்சயமாக எல்லாமுமாக இந்த வாழ்க்கையை நடத்தி தர நிச்சயமாக உன் அம்மா உனக்கு உறுதுணையாக நிற்பேன். அதுபோல உன்னுடைய குலதெய்வம் இன்று உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டுவிடும். இப்படியாக அத்தனை தெய்வங்களின் துணை கொண்டும் அத்தனை பேரின் அன்பு ஆசிகளை கொண்டும் இந்த வாழ்க்கையில் நீ நடத்தக்கூடிய ஒரு விஷயம் உனக்கு மிகப்பெரிய உச்சத்தை, உனக்கு மிகப்பெரிய வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நீ நீயாக இருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தம் கிடைக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குரிய சூழ்நிலைகளை உருவாக்கி தர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எதையுமே தாண்டி நமக்கு ஒரு வெற்றி கிடைக்குமா என்று நீ கேட்டால் அது உனக்கு கிடைக்கும். உன் குலதெய்வத்தின் அருள் உனக்கு இருந்தது என்றால். ஏனென்றால் உன்னுடைய ஒட்டுமொத்த சூழ்நிலைகளையும் சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொண்டவர்கள். ஒவ்வொரு நாளும் நீ எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கையை கடந்து வருகிறாய் என்று அணு அணுவாக உன்னோடு இருந்து பார்த்தவர்கள். இவர்கள் நிச்சயமாக உனக்கு வரக்கூடிய நன்மைகளையும் நீ பெறக்கூடிய உண்மையான விஷயங்களையும் உனக்கு தரும் வரை என் பிள்ளை நீ சற்று இந்த வாழ்க்கையில் பொறுமையாகவும் எந்த காலத்திலும் எந்த ஒரு தவறுகளும் செய்யாமலும் நீ கடந்து வர வேண்டும். எல்லாம் கிடைக்கிறது, எல்லாம் நடக்கிறது என்பதற்காக நாம் ஏனோ தானோவென்று இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிடக்கூடாது. எந்த இடத்தில் எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். எந்த நிலையில் இந்த வாழ்க்கையை நாம் மீட்டெடுக்க முடியும் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் இருக்க வேண்டும். அது மட்டும் சரியாக இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு வேண்டியதை கொடுக்கும் என்று உன் குலதெய்வம் சொல்கின்றது. பொறுமையாக உன்னை எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்கொள்ளச் சொல்கிறார்கள். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு எதையும் விட்டுவிடாதே என்று உன் குலதெய்வம் சொல்கின்றார்கள். உன்னுடைய குலதெய்வத்தினுடைய ஆசிகளோடு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணர வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு எல்லா உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, தெளிவில்லாத ஒரு விஷயம் உனக்கு எப்பொழுதுமே சர்வ நிச்சயமான முடிவுகளை இந்த வாழ்க்கையில் கொடுத்து விடாது. எப்பொழுது தெளிவாக அதனை நாம் எதிர்கொள்கின்றோமோ அப்பொழுதே இந்த வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும். நீ எப்பேற்பட்ட விஷயங்களுக்குள் இத்தனை காலமும் சிக்கி தவித்தாய் என்று, எப்பேற்பட்ட இன்னல்களுக்குள் இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க முடியாமல் நீ தவித்து நின்றாய் என்று உன்னை சூழ்ந்து வரும் இந்த நாட்கள் இனி எந்த நேரமும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்திலிருந்து பறித்து உனக்கு வெற்றியை கொடுத்து பெருமகிழ்ச்சியாக அதனை உனக்கு மாற்றி கொடுக்க போகின்றது. சாதாரண மகிழ்ச்சியை உன்னிடத்திலிருந்து எடுத்துவிட்டு உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது என்று உன் அம்மா ஆணித்தரமாக உன்னிடத்தில் சொல்கின்றேன். எந்த நிலையிலும் என் பிள்ளை இனிமேல் நீ தயங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை பற்றி எண்ணி நீ கலங்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை அல்லவா? நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்றுணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை கொடுப்பதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வேறெந்த நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வந்து விடாதபடிக்கு நான் உன்னோடு உனக்கு உறுதுணையாக நிற்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மாற்றங்கள் வரும் பொழுது உன் குலதெய்வம் உடன் இருப்பதை நீ உணர வேண்டும். வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் வரும் பொழுது எல்லாமும் உன்னை சுற்றி வருவதை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர் திசையில் என்ன நடக்கிறது என்று நோட்டமிட்டு கொண்டிருக்காமல் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று சற்று நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்தால் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்காக நான் வருகின்ற நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். உன் குலதெய்வம் அன்பு உனக்கு கிடைக்கும். குலதெய்வம் யாரென்று தெரியவில்லையா? இதோ உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற நானே உன் குலதெய்வம் என்பதனை நீ மறந்து விடாதே. நானே உனக்காக அனைத்தையும் செய்வேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டுமானால் உன் குலதெய்வத்தை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ எங்கிருந்தாலும் உன்னை உன் குலதெய்வம் தேடி வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.